எங்கள் தினசரி அப்பம். ஆபத்துக் காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறைகிறது. நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, எழும்பு எழும்பு பலன் கொள். நீங்கள் சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை தட்டி எழுப்புகிறார். எழும்பு என் மகனே, என் மகளே. துன்ப காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் ஆற்றல் இன்னும் குன்றி போய்விடும். ஆகவே எழும்பு, ஆண்டவர் உன்னுடைய காரியங்களை வாய்க்கச் செய்வேன் என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். மனிதர்களுடைய வார்த்தைகள் உங்களை பயமுறுத்தி இருக்கலாம். சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு எதிரானதாக இருக்கலாம். கலங்காதீர்கள். நீங்கள் ஆண்டவர் மேல் வைத்த உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. பிரியமானவர்களே, நீங்கள் முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? எழும்புங்கள், பலன் கொள்ளுங்கள். உங்கள் சத்துருக்கள் உங்கள் கால்களின் கீழே. ஆமேன்.